காவியம் பாடவா காதலே. அடடடடடடா, என்ன ஒரு டேஸ்ட், என்ன ஒரு டேஸ்ட். எம்மாடி நெட்ட பொண்ணு, ரொம்ப அருமையா சமைச்சிருக்காமா, அருமையா சமைச்சிருக்கா.
அப்படியே கிழக்கம்பட்டியத்தை நல்லா இருக்கா?
ஆ, நல்ல ருசியா இருக்கு. ஆமா, எப்படி இவ்வளவு அழகா சமைக்க கத்துக்கிட்டா? ஆமா குழந்தை, நல்லா டேஸ்டா இருக்கு. சூப்பரா சமைச்சிருக்கே. உங்க அத்தையும் சேர்ந்து செஞ்சாவளோ?
ஆமா, எங்க அத்தை சொல்லி சொல்லி தந்தாவ நான் செஞ்சுட்டேன். ஏன்மா நான் இதே மாதிரி தான் சமைக்க போறேன். எனக்கு தெரியாத சமையல் எல்லாம் யார்ட்டையாவது கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு வச்சிருக்கேன். ஏன்மா என் கையால என் புருஷனுக்கு சமைச்சு கொடுத்து அவரை பிரபு மாதிரி குண்டாக்க போறேன்.
முதல்ல நீ உண்டாவ பாரு, அதுக்கு பிறகு அவரு குண்டாவாரு.
ஓகே கில்கமிட்டி.
என்னது இது, எல்லாரும் தெருவுல அசிங்கமா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? என்னை சாப்பிடுறியா இல்லையான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. இங்க பாடு புளியங்க, தெருவுல உட்கார்ந்து சாப்பிட்டாலும் சரி, வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சாப்பிட்டாலும் சரி, நம்ம வயிற்றுக்கு தான் சாப்பிட போறோம். இன்னைக்கு குழந்தையோட வீடு பால் காய்ச்சி இருக்கிறதுனால அவ தான் சாப்பாடு போட்டா, அதனால இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடக்கும். அது ஒரு வீடு, அதுக்கு அவ பால் காய்ச்சி சாப்பாடு போடுறா, அதை வேற நீங்க வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ? ஏன் அந்த வீட்டுக்கு என்ன குறைச்சலு? உன்னால அப்படி ஒரு வீடு கட்ட முடியுமோ? என் டாடி கிட்ட சொன்னா இந்த ஊர்ல எனக்கு சொந்த வீடே வாங்கி தருவாரு. ஆமா ஆமா, அதனாலதான் இருந்த வீட்டெல்லாம் வித்துட்டு உங்களுக்கு தெருவுல விட்டு இருக்காரு. சொந்த வீடு வரும்னு கனவு கண்டுட்டு இருமா. உங்க அம்மையே அந்த வீட்டிலேயே இருக்க முடியாம இந்த வீட்டிலேயே இருக்க முடியாம அங்கேயும் இங்கேயும் அல்லாடிட்டு கிடக்காவ. நீ என்னடானா திமிரு பேச்சு பேசிட்டு இருக்கியோ? உன் வீட்டுல என்ன கதை நடக்குன்னு எனக்கு தெரியும். நீ மத்த வீட்டை பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன்.
<laughs>
ஏய், இப்ப எதுக்கு என்னைய பார்த்து சிரிக்கிற?
நான் எங்க உன்னை பார்த்து சிரிச்சேன்? கில்காம்பட்டி அத்தை ஒரு காமெடி சொன்னாதான் சிரிச்சேன்.
ஒழுங்கா இருந்துக்க பாத்துக்க. ஏய் புளியங்க, இப்ப எதுக்கு அவகிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கா? என்ன பிரச்சனை உனக்கு? அவதான் இன்னைக்கு நம்மளுக்கு சோறு போடணும். அவட்ட வம்பு பண்ணி இன்னைக்கு முழுக்க பட்டினியா இருந்துறாரு சொல்லிவிட்டேன். இவ எனக்கு சோறு போடணுமா? இவ எனக்கு சோறு தரலன்னா என்னால சாப்பிட முடியாதா என்ன? ஆமா, சாப்பிட முடியாது, வீட்டுலதான் சமைக்கலல்ல. எனக்கு சாப்பாடு வேணும்னா எங்க இருந்து வேணாலும் வரும். ஆமா, வானத்துல இருந்து குதிக்கும். இங்க பாடு புளியங்க, உங்க அத்தை வீட்டுல போய் சோத்தை வாங்கிட்டு வந்து தின்றலான்னு கனவுலயும் காணாத. நீ அங்க சோறு வாங்குறதுக்கு போனா அந்த ஆளு உன் அத்தை வீட்டுக்கே பயணம் போயிட வேண்டியதான். அதுக்கு பிறகு என் வீட்டுக்குள்ள நீ வரக்கூடாது சொல்லிட்டேன். எதுக்கு இப்படி பேசுறீங்க? கடவு, என் வீட்டுல இருந்துட்டு நீ அங்க போய் சோறு தின்னுட்டு வந்தா என்ன அர்த்தம்? ஒழுங்கு மரியாதையா நாங்க எங்க சாப்பிடுவோமோ அங்கேயே நீயும் சாப்பிடு. அத்தை வீட்டுக்கு போலாம், ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு போலான்னு நினைச்சிட்டு இருக்காத. எப்படி என்னையும் உங்களை மாதிரி இப்படி தெருவுல உட்கார்ந்து சாப்பிட சொல்றீங்களா? இதெல்லாம் என்னால முடியாது. போக்குறவங்க என்ன நினைப்பாங்க, அசிங்கமா இருக்கு. அப்படியா, தெருவுல உட்கார்ந்து சாப்பிட முடியாதோ?
அப்போ நீ வீட்டுல பொருள்லாம் இருக்கு, போய் சமைச்சு சாப்பிடு போ. எதுக்கு இப்படி பண்றீங்க? நான் எங்க அத்தை வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு வரேன். இங்க பாரு புளியங்க, நீ உன் அத்தை வீட்டுக்கு தான் போவான்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் நான் முன்னக்கூட்டியே சொன்னேன். அங்க போனா நீ அப்படியே போயிட வேண்டியதா, இங்க வரக்கூடாது. ஒழுங்கு மரியாதையா அவளை தட்டுல சோறு போட்டு தர சொல்லி உட்காந்து சாப்பிடு. இங்க உனக்கு உட்கார இஷ்டம் இல்லையா, வீட்டுக்குள்ள போய் உட்காந்து சாப்பிடு. அதை விட்டுட்டு அது இதுன்னு கதை விட்டுட்டு உன் அத்தை வீட்டுக்கு போனா அதுக்கு பிறகு நீ அங்கதான் இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். நம்ம இன்னைக்கு பால் காய்ப்பு வீட்டுல சேர்ந்து இருக்கோம், அதனால நமக்கு சாப்பாடு இங்கதான். நாங்கள் எங்க சாப்பிடியோமோ அங்கதான் நீயும் சாப்பிடணும். நீ மட்டும் ஒரு தனி பாதைக்கு போனன்னு நினைக்க கூடாது. சோ ரேஞ்ச் என்ன, இவகிட்ட எல்லாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட சொல்றீங்க? ஆமா, பெரிய இந்த ரேஞ்சு. சுவாட்டுக்கெல்லாம் எந்த ரேஞ்சும் கிடையாது. பசி வந்தா பத்தம் பறந்து ஓடும். ஒழுங்கா அந்த குழந்தைகிட்ட சாப்பாடு வச்சு தர சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடு. இல்ல என் தலை எழுத்து. ஏய் ஏய் ஒன்னதான் நான் கூப்பிட கூப்பிட கேட்காத மாதிரி எப்படி உட்கார்ந்து தின்னுட்டு இருக்கா பாரு. ஏய் குழந்தை, ஏய் புளியங்க, அவன் உன் மாமனை தானே கட்டியிருக்கா. ஏங்க வாயிங்க டீங்க பீங்க, ஒழுங்கு மரியாதையா குழந்தை அக்கான்னு கூப்பிடு. அக்காவா? இவளா? ஆமா, குழந்தைய உனக்கு அக்கா தான், சரோஜாவும் உனக்கு அக்கா தான். அது மட்டும் இல்ல, மைனா இருக்கால, அவளும் உனக்கு அக்கா தான். நீ எல்லார விட சின்னவ தான், அதனால எல்லாரையும் அக்கான்னு கூப்பிடு. முடியாது. இங்க பாரு புளியங்கா, முறைகளை சொல்லி கூப்பிடு. என்னதான் இருந்தாலும் எல்லாரும் நம்ம சொந்தக்காரவிய, உன்னை விட எல்லாரும் பெரிய பிள்ளைகளு. அது மட்டும் இல்ல, உன் மாமாவை தான் அவிய கட்டியிருக்காவ. அப்படின்னா இந்த சரோஜாவோட மாமாவை தானே நான் கட்டியிருக்கேன், என்னைய அக்கான்னு கூப்பிட வேண்டியதானே? அவளுக்கு ஒரு ரூல்ஸ், எனக்கு ஒரு ரூல்ஸா? ஏட்டி முட்டைக்கண்ணி, அவ வயசு என்ன உன் வயசு என்ன? அவளை விட நீ சின்னவ தானேடி. அக்கான்னு கூப்பிட்டா நீ என்ன ரெண்டடி குறுகியா போயிருவா? கூட பிறந்தவ இருந்தா கூப்பிட மாட்டியோ? அக்கான்னு கூப்பிட்டு ஒரு தப்பும் கிடையாது. அவளை குழந்தாக்கா சோறு வச்சுட்டாங்கன்னு கேளு, வச்சு தருவா. அவளை அக்கான்னு கூப்பிட்டு தான் நான் சாப்பிட்டேன்னா நான் சாப்பிடாம பட்னியே கிடப்பேன்.
பா, சாம்பார் என்ன டேஸ்ட்! அதுலயே இந்த சாம்பாரோட சாப்பாடு அள்ளி வாய்க்குள்ள வச்சுட்டு வாழைக்காய் ஒரு கடி கடிக்கும் போது இருக்கிற டேஸ்ட், மீன் வறுவல்லாம் இது பக்கத்துலயே வர முடியாது, அதுவே தோத்து போயிரும். ஏங்க என்ன ருசியா இருக்குல்ல?
ஆமா குழந்தை, சூப்பரா இருக்கு.
குழந்தை என்ன இந்த மாதிரியே நீ சமையல் பண்ணு என்ன?
ஆ சரித்தே, செஞ்சுறியேன்.
ரொம்ப தான் சீன் போட்டு போட்டு சாப்பிடுறா. ஏட்டி புளியங்க, இப்படி அவளையே பார்த்து கண்டிச்சுட்டு போறாத. உனக்கு சோறு வேணா வாங்கி சாப்பிடு, வேண்டானா வீட்டுக்குள்ள போய் உட்காரு. இப்படி இதுலயே நின்று எல்லாரையும் வேடிக்கை வேடிக்கை பார்க்காத.
வயிற்று பிள்ளைக்காரி வேற இருக்கா, அவளுக்கு வயிற்று வலி வந்துட போகுது. நான் எங்க அத்தை வீட்டுக்கு போறேன். அதான் நான் சொல்லிட்டேனே, நீ போக வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். போறதா இருந்தா அப்படியே ஒரேடியா போயிருன்னு சொல்லி. அத்தை வீடு அத்தை வீடு. உன் மாமியாக்காரி நானே இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அத்தை வீட்டுக்கு பையனை எடுத்து போறாளா? ஒழுங்கு மரியாதையா இதுல உட்காந்து சாப்பிடு. எனக்கு பசிக்குது. பசிக்குதுன்னா எதுக்கு நின்னு முழிச்சிட்டே இருக்கா? குழந்தாக்கா சோறு தாங்கன்னு கேளு, வச்சு தருவா. இங்க பாருங்க, என்னெல்லாம் வெட்ட கேட்க முடியாது. நீங்க கேட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு வீட்டுக்குள்ள தாங்க. ஆமா, உனக்கு வாயில வந்து நான் ஊட்டி விடுவேன். வீட்டுக்குள்ள போய் வாயை பறந்துட்டே உட்காந்துரு. இங்க பாரு புளியங்க, ஒழுங்கு மரியாதையா அக்கா சோறு போட்டுட்டாங்கன்னு அவட்ட கேளு. அவ தந்தா சோத்தை வாங்கிட்டு போய் சாப்பிடு. இல்லைன்னா வீட்டுக்குள்ள போய் பட்டினி கிடப்போ. நான்லாம் உனக்கு ஒண்ணும் செய்ய மாட்டேன். ஓ, எனக்கு பசியில வேற தொலைலாம் சுத்துது. கேட்டு வாங்கி சாப்பிடு, நம்ம சொந்தக்காரி தான். எல்லாம் என் நேரம். ஏய், எனக்கு சோறு போடுதா, பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. ஏட்டி புளியங்க, ஏய்ங்க வாய்ங்க வாங்க, உன் வேலைக்காரியாவா? ஒழுங்கா குழந்தை அக்கான்னு கூப்பிடுன்னு. என்னால இப்படிதான் கூப்பிட முடியும். அப்ப சோறு கிடைக்காது போ. மரியாதையா சோறு வேணும்னா அவளை ஒழுங்கா கூப்பிடு. ஐயோ கடவுளே, ரேஞ்ச் என்ன? இவகிட்டலாம் சோத்துக்கு கையேந்த விட்டுட்டு நிக்கிழுக்காம்பட்டி. குழந்தை அக்கா என்னால போச்சு அக்கா, குழந்தை அக்கா.
அக்காவா? நான் அக்கா ஆயிட்டேன், அக்காவாயிட்டேன், அக்காவாயிட்டேன். யார் அது என்னை அழைத்தது?
குழந்தை பிரியங்கா தான் குழந்தை சாப்பாடு கேட்க, அவளுக்கு வச்சு கூடா. பாவம் பிரியங்கா, அவ மாமியார் வேற ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. என்னாலயே எதுவும் சொல்ல முடியல குழந்தை, நீயா சாப்பாடு போட்டு கொடு.
உடனே போடுறேங்க. பால் காய்ப்பு வீட்டுக்கு வந்திருக்கா, நிறைய மொயில எழுதுவல்ல. பிரியங்கா அக்கா வீட்டுக்கு பால் காய்ப்புக்கு வாமா, சோறு போடியே. சாப்பிட்றியம்மா? ரொம்ப பசிக்குதோ? உட்காருமா, உனக்கும் சாப்பாடு வச்சு தாரு.
வச்சுட்டா நான் வீட்டுக்குள்ள போய் சாப்பிடுறேன்.
ஐயோ, இதுவும் வீடு தான், இது பால் காய்ப்பு வீடு. இங்க செஞ்ச சாப்பாடை இங்கே தான் வச்சு சாப்பிடணும். அங்கெல்லாம் எடுத்துட்டு போய் சாப்பிடக்கூடாது. இங்கேயே உட்காரு, அக்கா சாப்பாடு வச்சு தரேன். இல்லைன்னா ஊட்டி விடட்டுமா?
ஒண்ணு வேண்டாம், வச்சுட்டா. சோத்துக்காக இவகிட்டலாம் கெஞ்சுற மாதிரி என் நிலமாயிருச்சே. வச்சுக்கிறேன்டி உன்னைய. அந்த வீட்டுல ஒத்தையில இருக்க வேண்டி இருக்கேன்னு இங்க வந்தேன். இப்போ இங்கேயும் இருக்க போர் தான் அடிக்குது. அம்மா என்னடான்னா ராசாத்தி பெரியம்மா பாத்துக்க போறேன்னு அங்க போயிட்டாங்க. அப்பா வேலைக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் ஒத்தையில வீட்டுல எவ்வளவு நேரம் தான் இப்படியே இருக்குது. இதுக்கு என் புருஷன் வீட்லயே இருந்திருக்கலாம். அவர் வீட்டுக்கு வந்துட்டாரா இல்லையான்னு தெரியலையே. பேசாம அவருக்கு கால் பண்ணி பாப்போமா? வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னா நம்மளும் அங்க போகலாம்.
இவளா? இவ எதுக்கு இப்ப கால் பண்றா? இவளாலதான் இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை. இவ மட்டும் வாய மூடி சும்மா இருந்திருந்தா பேபிமா அவங்க வீட்டுல ஹாப்பியா இருந்திருப்பா. இவ பண்ண பிரச்சனையால பேபிமா இப்ப வீட்டை விட்டு வெளியே வந்து கூடாரம் போட்டு தங்கியிருக்கா. எதுக்கு இப்ப கால் பண்றா? இவட்ட பேசவே பிடிக்கல. என்னன்னு கேப்போம். ஹலோ,
ஏங்க எங்க இருக்கீங்க?
நான் எங்க இருந்தா என்ன, எதுக்கு இப்ப போன் பண்ணா?
இல்ல, நீங்களும் உங்க அப்பா அம்மாவும் எங்கேயோ வெளியே போனீங்கல்ல, இப்ப வீட்டுக்கு வந்துட்டீங்களா இல்லையா?
அப்படின்னா நீ வீட்ல இல்லையா? எங்க இருக்கா?
நானா, நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கேன். நீங்க எங்க இருக்கீங்க?
ஓ அப்படியா, உங்க அம்மா வீட்லயா இருக்கா?
ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க.
ஏண்டி உங்க அம்மா சொல்லலையா நான் எங்க இருக்கேன்னு?
எதுக்காக இப்ப இப்படி கோவமா பேசுறீங்க?
பின்ன கோபப்படாம உன்னை கொஞ்சம் சொல்றியா? நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்துட்டு என் அத்தை பொண்ணு வாழ்க்கையே கெடுக்க பாப்பீங்க. உன்கிட்ட வேற நான் சந்தோஷமா பேசணும்னு எதிர்பார்க்கறியா?
இங்க பாரு, நான் யார் வாழ்க்கையும் கெடுக்கல, சும்மா இப்படியே பேசாத.
பாத்தியா, இவ்வளவு நேரம் வாங்க போங்கன்னா அதுக்குள்ள வா போன்னு பேச ஆரம்பிச்சிட்டா. இதான் நீ, உன்ன மாதிரிதான் உங்க அம்மாவும்.
நீங்க மட்டும் வாடி பொடின்லாம் சொல்றீங்களா? அந்த மாதிரி எனக்கும் கோவத்துல வரும். இப்ப எதுக்காக எங்க அம்மா பத்தி இப்படி பேசுறீங்க? அவங்க என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்களா? உனக்கு ஒண்ணுமே தெரியாதோ? உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியாதோ? நடிக்காதடி. உங்க அம்மாக்கு திட்டம் போட்டு கொடுத்ததே நீயே தான் இருப்பா, எனக்கு நல்லா தெரியும். என் அத்தை பொண்ணு வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறியே, நீயும் ஒரு பொண்ணு தானே.
நான் என்ன பண்ணேன்? எதுக்கு எப்ப பார்த்தாலும் சும்மா சும்மா இதையே சொல்லிட்டு இருக்கீங்க? அது ஏதோ தெரியாம நடந்தது, அதை வச்சுட்டு பேசாதங்க.
அது தெரியாம நடந்ததுன்னா அப்ப இப்ப நடக்கிறதும் தெரியாம நடக்குதோ?
என்ன நடக்குது?
ஆமாமா, உனக்கு இங்க நடக்கிறது ஒண்ணுமே தெரியாது. நீயும் நடிப்பான்னு அதை அப்படியே நம்பிடணும். உங்க அம்மா மாணிக்கண்ண குடும்பத்துல உள்ளவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு மாணிக்கண்ணனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண பாக்குறாங்கடி. என் அத்தை பொண்ணு அத்தையை இதனால எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா?
என்ன சொல்றீங்க? எங்க அம்மா ராசாத்தி பெரியம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்கள பாத்துக்க தான் போயிருக்காங்க. இப்படி வீணா எங்க அம்மா மேலெல்லாம் பழி போடாதங்க.
நடிங்க, நல்ல குடும்பத்தோட நடிங்க. ஆஸ்கார் அவார்டு உங்களுக்கு தான். இங்க பாரு, உங்க மாமா மட்டும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாரு, நானும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவேன்.